கார்ஸை பொறுத்த வரைக்கும் சண்டே ஆஃபர்னா குறைஞ்ச விலைக்கு தான் எல்லா வண்டியுமே கொடுத்துட்டு சார். இந்த வண்டி 2016 மாடல் டாடா இண்டிகா சார். வெறும் 1,12,000 ரூபாய் கொடுக்க போகிறோம் சார். இன்றைக்கி பெஸ்ட் அண்ட் ப்ரைஸாக இந்த வண்டியை சேல் பண்ணுறோம். 2016 model, third owner, fancy number TN 14 sir. சென்னையில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி, சில்வர் கலர் வண்டி. எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். வெறும் 1,12,000 ரூபாய்க்கு மார்க்கெட்லேயே கிடைக்காத ப்ரைஸுக்கு இந்த வண்டி நம்ம வீடியோ பண்ணி கொடுக்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி சண்டே ஆஃபர் மட்டும் சார். வண்டியில் ஏசி இருக்குது பாருங்கள். Leather seat cover, power steering வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்கும். TDI engine sir. அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியுமே குவாலிட்டியாக தான் கொடுத்துட்ருக்குறோம். வெறும் 1,12,000 ரூபாய்க்கு இந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி வெளி மார்க்கெட்டில் கிடைக்காது. அபிகார்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். 2016 மாடல் சார். 2016னா உங்களுக்கு 31 வரைக்கும் எஃப்சி இருக்குது. குவாலிட்டி பாருங்கள், 100% குவாலிட்டியாக இருக்கும். ஒரு தெளிவான வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு அபி கார் சார். நன்றி, வணக்கம்.